வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஈஸியான எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது dinner காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசையும் Train சட்னியும். ஸோ அந்த கோதுமை தோசை Train சட்னிக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள். Train சட்னிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன், நீங்கள் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு புளி, நம்ம வீட்டுக்கு எவ்வளோ புளிப்பு தேவைப்படுதோ, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். ஒரு நாலு சின்ன சைஸ் வரமிளகா எடுத்திருக்கேன். இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட வரமிளகா வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய Train சட்னிக்கான தேவையான பொருட்கள். கோதுமை தோசைக்கு என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் இந்த மாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலாம், இதை நல்லா வந்து ஒரு ஸ்பூனால் கலக்கி விட்டுட்டு ஒரு ஒரு கப் அளவு கோதுமை மாவு போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை அப்படியே விட்டு, அப்போ தண்ணியை விட்டு அப்படியே வச்சுருவோம். தண்ணியை ஊற்றி கலக்க வேண்டாம், தண்ணியை ஊற்றி வெறு அப்படியே வெறுமனம் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருவோம். ஒரு வாணலியில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம புளி மிளகா ரெண்டையுமே வந்து வறுத்துருவோம். அது கொஞ்சம் வறுபட்டதுக்கு மிளகா வறுபட்டதுக்கப்புறமா இந்த உளுத்தம் பருப்பை போட்டு நல்லா செவக்க வறுத்துடணும். அதாவது கரிஞ்சிடக்கூடாது, நல்லாவே செவக்க வறுத்து ரெடியாக எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உளுந்து, புளி, மிளகா, அது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ புளியிலேருந்து மிளகாலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே சூப்பராக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதில் ஏன் நம்ம இதை வந்து Train சட்னின்னு சொல்கிறோன்னா, இது வந்து பேக் பண்ணிட்டு போவாங்க. ஆக்சுவலி எங்கள் பே பாட்டி எல்லாமே செஞ்சு இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி டயத்தில் நம்ம எப்படி பேக் பண்ணணும் அப்படின்னா தண்ணியை தெளித்து தெளித்து அரைக்கணும். பட் இப்போ நம்ம வந்து டேரெக்டாக சாப்பிட போகிறோம், அதனால் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே தண்ணி விட்டு நமக்கு தேவையான திக்னஸில் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து கெட்டியாக தான் இருக்கணும். நல்லா அப்படியே நம்ம இட்லி பொடியில் தண்ணி விட்டு குழச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கெட்டியாக தண்ணியை தெளித்து அரைச்சிக்கணும். ஸோ இதை வந்து நம்ம ஆற விட்டு மிக்சியில் நம்ம இப்போ உடனே சாப்பிட போகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி ரெடியாக எடுத்துக்கலாம். சட்னி தேவையான அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நான் வச்சுருக்கேன். பேக் பண்ணிட்டு போகும்போது இன்னும் கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு போய்க்கலாம். சூப்பராக இருக்கும், நல்ல காரசாரமாக புளிப்பாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த கோதுமை தோசை பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன், மாவில் தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு வெறுமனே தண்ணியை விட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம், இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பில் தோசைக்கல்லை போட்டு வச்சுருக்கேன். நல்லா கல் வந்து சூடானதுக்கப்புறமா நம்ம தோசையை ஊற்றி வார்த்து எடுத்துடலாம்.
சட்னிக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், அவ்வளோதான். தாளிச்சிடலாம். உளுத்தம்பருப்பு சட்னிங்கிறதுனால இதுக்கு உளுத்தம்பருப்பெல்லாம் வேண்டாம். இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் வந்து வரமிளகா கூட தாளிச்சிக்கலாம். ஸோ அப்போ வந்து மாவோட கன்சிஸ்டன்சி இதுதான். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் மொத்தமாகவே தோசை வார்த்துக்கலாம். இது நல்லா மெலிசாவும் வாக்க வரும். இன்னும் ஒரு அரை கரண்டி கொஞ்சம் சின்னதாகவே வாக்குறேன். ஸோ என்ன எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லெண்ணெய், சுட்டெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துகிட்டு பார்ப்போம். ஸோ கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டு அதே மாதிரியே கொஞ்சம் எண்ணெய் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகக்கூடிய ஒரு அருமையான டிஃபன் இது. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிடும். நல்ல ஹெல்த்தியான டிஃபனும் கூட. யார் நம்ம ஏஜ்டாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கலாம், அவங்களுக்கும் சூட்டபிளான ஒரு விஷயந்தான். ஸோ ரெண்டு பக்கமுமே சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்பவே டேஸ்டியான, நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஏற்ற ஒரு தோசை. நீங்களும் இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Train சட்னியோட ரொம்பவே சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.